கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் மீன் வறுவல் பார்க்கலாம். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கிழங்கா மீன் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, ஒரே ஒரு டீஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மட்டும் சேர்த்துக்கோங்க. நிறையவும் சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா பிரட்டிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா ரெஸ்ட்டு விட்டுட்டு தோசை தவாவில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா வீடே கம கமன்னு வாசனையும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு மூணு வாட்டி போல் பெரட்டி விட்டிங்கனாலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு வாட்டி போல் பெரட்டி விட்டிங்கன்னா நல்லா பக்காவாக வந்துடும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்மளோட கிழங்கா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். வெறுவாயில் சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.